பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகாக்கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில ரிஷபராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம். இன்று நாம் நில தத்துவத்தை சேர்ந்த ஒரு ராசியை பற்றி பேச போகிறோம். இது நிலைத்தன்மையின் அடையாளம், நிர்மாணத்தின் சின்னம், செல்வம் மற்றும் வைபவத்தின் அடையாளம். ஆம், நாம் காலபுருஷனின் இரண்டாவது ராசியான ரிஷபராசி பற்றி தான் பேசுறோங்க. ரிஷபராசிக்காரர்கள் ராசி மண்டலத்தின் கட்டமைப்புக்கு வல்லுநர்கள். நீங்கள் சுக்கிரனின் பிள்ளைகள். அழகு, கலை மற்றும் ஆடம்பரம் உங்கள் ரத்தத்திலேயே ஊறி போயிருக்கிறது. நீங்கள் ஒரு பாறையைப் போல உறுதியானவர்கள். ஒரு முறை ஏதையேனும் செய்ய முடிவு செய்துவிட்டால் அதிலிருந்து ஒருபோதும் பின்வாங்க மாட்டீர்கள். ஆனால் நண்பர்களே, சற்று எச்சரிக்கையாக இருங்கள். நான் இன்று உங்கள் பொய்யான கனவுகளை காட்ட வரவில்லை. வரவிருக்கும் ஐந்து ஆண்டுகள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரையிலான காலம், இது ரிஷபராசியின் வரலாற்றிலேயே மிகவும் தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்க போகிறது. ஜோதிட ரீதியாக சொல்லப்போனால் இது உங்கள் வாழ்க்கையின் கேம் சேஞ்சிங் எரா. அப்படி என்னதான் மாறப்போகுது நண்பர்களே? கடந்த சில காலங்களாக நீங்கள் எந்த ஒரு நிலைத்தன்மையை தேடிக்கொண்டிருந்தீர்களோ அது இப்போது ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நகர்கிறது. மிகப்பெரிய செய்தி என்னவென்றால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்து உங்கள் பரம நண்பரும் கர்ம பலன்களை வழங்குபவரான சனி பகவான் தனது நிலையை மாற்றுகிறார். அவர் லாபஸ்தானத்திலிருந்து விலகி விரயஸ்தானத்துக்கு சென்று உங்களின் ஏழரை சனியின் காலத்தை தொடக்கத்தை தொடங்கி வைக்கப் போகிறாருங்க. இதை கேட்டு பயப்பட வேண்டாம். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எப்போதும் ஒரு விசேஷமான நண்பராகவே செயல்படுகிறார். ஆனால் வரவிருக்கும் ஐந்து ஆண்டுகள் ஒரு ரோலர் கோஸ்டர் பயணம் போல இருக்க போகிறது. ஒரு புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேவகுருவான பிரகஸ்பதி வியாழன் உங்களை செல்வம் மற்றும் செழிப்பால் நனைய வைப்பார். அதே சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டை ஒட்டி உங்கள் உறவுகள் மற்றும் ஆரோக்கியம் தொடர்பாக நீங்கள் ஒரு கடுமையான அக்னி பரீட்சையை சந்திக்க வேண்டியிருக்கலாம். இன்றைய இந்த வீடியோவில் உங்களுக்காக காத்திருக்கும் அந்த பெரிய ஜாக்பாட் எது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும், ஓகேங்களா? ஆனால் இனிமேல் வந்து அப்படி கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நீங்கள் வெளிநாடு செல்லவோ அல்லது இடமாற்றம் செய்யவோ அமையப்போகும் அந்த சாதகமான மாதம் எது என்பதை பற்றி பேசுவோம். எல்லாவற்றிலும் மேலாக ரெண்டாயிரத்தி முப்பதில் வரப்போகும் அந்த பொருளாதார வலையில் இருந்து நீங்கள் உங்களை எப்படி பாதுகாத்து கொள்ளலாம். நீங்கள் ரிஷபராசியை சேர்ந்தவராக இருந்தால் இந்த வீடியோ வெறும் கணிப்பு மட்டும் அல்ல, இது வரவிருக்கும் ஐந்து ஆண்டுகளுக்கான உங்கள் செல்வம் மற்றும் நல்வாழ்வுக்கான நீல வரைபடம். இந்த வீடியோவை இறுதி வரை பார்ப்பது மிகவும் அவசியம். ஏனென்றால் ஒரு சிறிய தவறு உங்களை உச்சத்திலிருந்து அதல பாதாளத்திற்கு கொண்டு செல்லலாம். அதே சமயம் ஒரு சரியான முடிவு உங்களை குபேரனின் பொக்கிஷத்திற்கு அதிபதியாக்கலாம். நண்பர்களே, ஆண்டு வாரியாக செல்வதற்கு முன் நாம் கிரக நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். சுக்கிரன், சனி மற்றும் ராகு ஆகிய கிரகங்கள் இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரை உங்கள் விதியை எப்படி மாற்றப் போகின்றன என்பதை பற்றி பார்ப்போம். முதல் கட்டம் சேமிப்பின் பொற்காலம். இப்பொழுதிலிருந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்கள் பதினோராம் வீடான லாபஸ்தானத்துல இருக்காருங்க. ஜோதிட விதிகளின்படி மெதுவாக நகரும் கிரகம் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அது நீண்டகால லாபத்தை தரும். இந்த கட்டத்தில் குரு பகவானும் உச்சம் பெறுவார். இது பணத்தை சேமிக்கவும் தொழிலை விரிவுபடுத்தவும் கனவுகளை நனவாக்கவும் ஏற்ற நேரம். இரண்டாவது கட்டம் வடிவமைப்பு, ஓகேங்களா, மற்றும் ஏழரை சனியின் காலம். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரை கதையில் ஒரு திருப்புமுனை எப்போது வரும் என்றால், சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டிற்கு சென்று ஏழரை சனியின் முதல் கட்டம் தொடங்கும். அந்த காலகட்டத்தில் தான் மக்கள் ஏழரை சனியை கண்டு பயப்படுவார்கள். ஆனால் எங்களது தரவுகள் சொல்வது என்னவென்றால் பயப்படாதீர்கள். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சொந்த வீடு கட்டுவது, திருமணம் செய்வது அல்லது பெரிய அரசியல் பதவி கிடைப்பது போன்ற வாழ்க்கையின் மிகப்பெரிய மைல் கற்கள் பெரும்பாலும் ஏழரை சனியின் போதுதான் நிகழ்ந்துள்ளன. இருப்பினும் இதன் சில பக்க விளைவுகளும் உண்டு. வீண் பழிகள், உடல் நல பிரச்சனைகள் மற்றும் அதிகப்படியான செலவுகள் வரும். இப்பொழுது ஆழமாக சென்று ஆண்டுதோறும் உங்களுக்கு உண்மையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்து மாற்றங்கள் தொடங்க ஆரம்பித்துவிடும். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் உங்களுக்கு வந்து என்ன நடந்தது, ராகு உங்கள் பத்தாம் வீட்டில் அமர்ந்தாருங்க. அப்போ வந்து அங்கதான் இருக்காரு. ராகு பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது அவர் மனிதனுக்கு லட்சியம் என்னும் போதையை தருகிறார். உலகமே என் காலடியில் இருக்கிறது என்று நீங்கள் உணரலாம். உங்கள் தொழில், பதவி உயர்வு மற்றும் அந்தஸ்திற்காக நீங்க பைத்தியக்காரத்தனமாக உழைப்பீர்கள்.
அதன் பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் உண்மையான நாயகன் குரு பகவான் தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ரெண்டாம் தேதி ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். குரு கடகராசிக்குள் நுழைவார். கடகத்தில் குரு உச்சம் அடைகிறார். அதாவது குரு தனது மிகவும் சக்தி வாய்ந்த நிலையில் இருப்பார். இந்த குரு உங்கள் மூன்றாவது வீட்டில் அமர்வார். மூன்றாவது வீடு உழைப்பை குறிக்கும் வீடாயிற்றே என்று நீங்கள் நினைக்கலாம். இல்லை, இங்கே குருவின் பார்வைதான் விளையாட்டை மாற்றப் போகிறது. உச்சம் பெற்ற குரு மூன்றாம் வீட்டிலிருந்து மூன்று வீடுகளை பார்ப்பார். ஒன்று, அவரது பார்வை உங்கள் ஏழாம் வீட்டின் மீது விழும். நீங்கள் ஒரு தொழில் அதிபராக இருந்தால் இது உங்களின் பொற்காலம். உங்கள் கூட்டாண்மை வலுவடையும். நீங்கள் தனிமையில் இருந்தால் திருமணத்திற்கான வலுவான யோகம் உண்டாகும். இரண்டு, அவரது பார்வை பதினோராம் வீட்டின் மீது விழுகிறது. குருவின் நேரடி பார்வை லாபஸ்தானத்தின் மீது விழுவதால் சர்வ காரிய சித்தி உண்டாகும். உங்களின் தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் நடக்கும். வருமான ஆதாரங்கள் பெருகும். சொத்து பத்துக்கள் வாங்குவீங்க. ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். மூன்று, அவரது பார்வை ஒன்பதாம் வீட்டின் மீது விழுகிறது. ஆனால் இங்கே ஒரு எச்சரிக்கை. குரு ஒன்பதாம் வீட்டை பார்த்தாலும் ஒன்பதாம் வீடு மகர ராசியாகும். அங்கே குரு நீச்சம் என்று கருதப்படுவார். இதன் பொருள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும். ஆனால் உங்கள் தந்தையுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் அல்லது தந்தையின் உடல் நலம் கவலைக்குரியதாக மாறலாம். இந்த நேரத்தில் ஆன்மீக பயணங்கள்ல சிறிய தடைகள் ஏற்படக்கூடும். இந்த ஆண்டு முழுவதும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பாதி வரை டிஜிட்டல் பிஸ்னஸ், சுற்றுலா மற்றும் பயணம், இந்த மாதிரி மார்க்கெட்டிங் துறைகள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக பணம் கிடைக்கும். இது உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான நேரம் நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு. இப்பொழுது இந்த ஐந்து ஆண்டு கால ஆய்விலேயே மிக முக்கியமான தேதிக்கு வருவோம். குறித்து கொள்ளுங்கள். ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று சனி பகவான் உங்கள் பதினோராம் வீட்டிலிருந்து வெளியேறி பன்னெண்டாம் வீட்டிற்குள் நுழைவார். இங்கே இரண்டு பெரிய விஷயங்கள் நடக்கின்றன. முதலாவது, உங்கள் ஏழரை சனியின் முதல் கட்டம் தொடங்குகிறது. இரண்டாவது, மேஷ ராசியில் சனி நீச்சம் அடைகிறார். ஜோதிடத்துல நீச்ச சனி என்றாலே மக்கள் நடுங்குவார்கள், எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைப்பார்கள். ஆனால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் தரவுகள் வேறொன்றை சொல்கின்றன. சனி இங்கே ஒரு மறைமுக ராஜயோகத்தை உருவாக்கக்கூடும். எப்படி? சனி பன்னெண்டாம் வீட்டில் அமர்ந்து ஆறாம் வீட்டை பார்க்கிறார். இதன் பொருள் உங்கள் எதிரிகள் உங்களை தாக்குவார்கள், பொய்யான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படும், நீதிமன்ற வழக்குகள் வரலாம். ஆனால் சனி ஆறாம் வீட்டை பார்ப்பதால் அந்த எதிரிகளை அவர் அழித்தும் விடுவார். நீங்கள் உண்மையின் வழியில் இருந்தால் இந்த இன்னல்களிலிருந்து வெளிவந்து ஒரு தலைவரை போலவோ அல்லது ராஜாவை போலவோ உயர்ந்து நிற்பீர்கள். வரலாற்றில் பல பேரரசுகள் இந்த கிரகநிலையில்தான் உருவாகியுள்ளன. ஆனால் எச்சரிக்கையாக இருங்கள். இந்த நேரத்தில் வீண் விரயங்கள், தேவையற்ற செலவுகள் மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் விரும்பாவிட்டாலும் பணம் செலவாகும். சில நேரங்கள்ல மருத்துவமனை பில்கள், சில நேரங்கள்ல வழக்கறிஞர்கள் கட்டணம் அல்லது திடீர் பிரச்சனைகளுக்காக செலவிட வேண்டியிருக்கும். அதனால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பணத்தை சேமிக்க சொன்னோம். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அதை செலவழிக்கும் நேரம் வரும். இல்லத்தரசிகளுக்கான ஒரு சிறப்பு பகுதி இப்போது நமது தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள், அதாவது இல்லத்தரசிகளுக்காக ஒரு சிறப்பு விஷயத்தை பேச போறோங்க.
பெரும்பாலும் ராசி பலன் வீடியோக்களை உங்களை பற்றி தனியாக பேசுவதில்லை. ஆனால் ரிஷபராசியின் இந்த மாற்று காலத்தில் உங்கள் பங்குதான் மிக முக்கியமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடுப்பகுதி வரை உங்களுக்கு வெறும் சமையலறை வேலைகளுடன் முடிந்துவிடாது. உச்சகுரு மூன்றாம் வீட்டிலிருந்து ஏழு மற்றும் ஒன்பதாம் வீடுகளை பார்ப்பதால் உங்கள் அதிர்ஷ்டத்தின் மூலம் உங்கள் கணவரின் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். அவரது வருமானம் உயரும். மேலும் நீங்கள் home tuition, work from home, சமையல் சேனல் அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் ஏதேனும் தொடங்க விரும்பினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் மிகச்சிறந்த ஆண்டு. குரு உங்களுக்கு ஆதரவளிப்பார். நீங்கள் வீட்டிலிருந்தே உங்கள் தனி அடையாளத்தை உருவாக்க முடியும். இதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடுப்பகுதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை குரு உங்கள் நான்காம் வீட்டிற்கு வரும்பொழுது உங்கள் முழு கவனமும் வீட்டை மேம்படுத்துவதில் இருக்கும். நீங்கள் புதிய ஃபர்னிச்சர் வாங்கலாம், வீட்டை புதுப்பிக்கலாம் அல்லது உங்கள் பெயரில் புதிய சொத்தோ அல்லது வாகனமோ வாங்கப்படலாம். வீட்டின் சூழல் மிகவும் மங்களகரமாக இருக்கும். ஆனால் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இங்கே இரண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் ராகு உங்கள் எட்டாம் வீட்டிற்கு வருவார். எட்டாம் வீடு என்பது புகுந்த வீடு. ராகு இங்கே தவறான புரிதல்களை உருவாக்குவார். மாமியார் மருமகள் அல்லது நாத்தனார் உறவுகளில் திடீர் மனக்கசப்புகள் ஏற்படலாம். புகுந்த வீட்டில் ஏதேனும் கசப்பான விஷயங்கள் நடந்தால் அதை அலட்சியப்படுத்துங்கள். எதிர்வினை ஆற்ற வேண்டாம். இல்லையெனில் பிரச்சனை பெரிதாகலாம். இரண்டாம், சனி பன்னெண்டாம் வீட்டில் இருப்பதால் இல்லத்தரசியாக நீங்கள் அனைவருக்கும் இவ்வளவு செய்தும் யாரும் உங்களை பாராட்டப்படுவதில்லை என்ற உணர்வு ஏற்படலாம். நீங்கள் தனிமையை உணரக்கூடும். இது மன அழுத்தத்தை தவிர்க்க பூஜை, பஜனைகள் அல்லது தியானத்தில் ஈடுபடுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரை செலவுகள் அதிகரித்தாலும் ரிஷபராசி இல்லத்தரசிகள் தான் தங்களின் ரகசிய சேமிப்பின் மூலம் குடும்பத்தை ஆபத்திலிருந்து காப்பாற்றும் நிதி அமைச்சர்களாக இருப்பீங்க. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலேயே சிறுக சிறுக சேமிக்க தொடங்குங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இது உங்கள் பரீட்சை காலம். இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் சனி முழுமையாக பன்னெண்டாம் வீட்டில் நிலை பெறுவார். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சிறையில் இருப்பது போன்ற உணர்வை பெறுவீர்கள். அதாவது உடல் ரீதியாக அல்லது மன ரீதியாக நீங்கள் மிகவும் பிஸியாக இருப்பதாகவும் உங்களுக்கென்று நேரமில்லை என்று தோன்றும். மன அழுத்தம் மற்றும் பதட்டம், ஆங்ஸைட்டி அதிகரிக்கும். தூக்கமின்மை மற்றும் கால் வலி ஏற்படலாம். ஆனால் இந்த இருளிலும் ஒரு வெளிச்சம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலிருந்து முதல் ஆறு மாதங்களில் குரு உங்கள் நான்காம் மற்றும் ஐந்தாம் வீட்டில் இருப்பார். இது இந்த குரு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுவார். குரு ஐந்தாம் வீட்டில் இருக்கும் வரை அவரது பார்வை உங்கள் ராசியின் முதல் வீடு விது விழும். இதன் பொருள் என்னவென்றால், சனி உங்களை துன்புறுத்தினாலும் ராகு உங்களை பயமுறுத்தினாலும் குருவின் அருளால் உங்கள் புத்தியும் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ராகு எட்டாம் வீட்டிற்கு வருவார். எட்டாம் வீட்டு ராகு திடீர் சம்பவங்களை கொண்டு வருவார். புகுந்த வீட்டாருடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பழைய ரகசியங்கள் ஏதேனும் வெளிவரலாம். ஆனால் நீங்கள் ஆராய்ச்சி அல்லது ஆழ்ந்த அறிவியல் துறையில் இருந்தால் இந்த ராகு உங்களுக்கு பெரும் ஞானத்தை தருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுகள் ஆகஸ்ட் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் அதில் வந்து வருஷத்தில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டிலிருந்து வெளியேறி உங்கள் ராசிக்கே வருவார். இதை ஜென்ம சனி அல்லது ஏழரை சனியின் உச்சகட்டம் என்று அழைப்பார்கள். சனி இப்பொழுது உங்கள் தலைக்கு மேல் அமர்ந்துள்ளார். இங்கிருந்து உங்கள் வாழ்க்கையின் சிஸ்டம் ஃபார்மேட்டிங் இறுதி செயல்முறை தொடங்கும். பழைய நண்பர்கள் உங்களிடமிருந்து விலகிச் செல்வாங்க. நீங்கள் தனிமையை உணரலாம், ஆனால் பயப்பட தேவையில்லை. அவர்களுக்கு பதிலாக புதிய அதிக செல்வாக்குள்ள மற்றும் சக்தி வாய்ந்த மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் வருவாங்க. மன அழுத்தம் இருந்தாலும் உலகியல் ரீதியாக உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நீங்கள் புதிய வீடு வாங்கலாம், புதிய வாகனம் வாங்கலாம், தங்கம் மற்றும் வெள்ளியை சேமிப்பீங்க. உங்கள் சமூக அந்தஸ்து மற்றும் கௌரவம் இந்த நேரத்தில் உயரும். மக்கள் உங்கள் பேச்சை கேட்பாங்க. உங்கள் ஆளுமையில் ஒரு தீவிர தன்மையும் முதிர்ச்சியும் வரும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரை குரு ஆறாம் வீட்டிற்கு செல்வார். இப்பொழுது கவனியுங்கள், சனி ஒன்றில், ராகு எட்டில், குரு ஆறில். இது ஒரு ஆபத்தான முக்கோணம். இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியம் மிகவும் பலவீனமாகலாம். உங்கள் பாதுகாப்பு கவசம் இப்போது எதிரியின் வீட்டில் இருக்கிறது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி முப்பதில் புதிய கடன்கள் எதையும் வாங்க வேண்டாம். யாருடனும் சண்டையிட வேண்டாம். உங்கள் உடல் நலத்தில் ஒரு சிறிய அலட்சியத்தையும் காட்ட வேண்டாம். ஏழரை சனி பற்றிய தெளிவு. ஏழரை சனி என்று கேட்டவுடன் பலர் பயப்படுவார்கள் என்று எனக்கு தெரியும். ஆனால் எங்களிடம் உள்ள ஜோதிட தரவுகள் அந்த பயத்தை போக்குகின்றன. ரிஷபராசியை பொறுத்தவரைக்கும் சனி ஒரு எதிரி அல்ல, அவர் உங்கள் கர்ம பலன்களை தருபவர். ரிஷபராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையின் பெரிய சாதனைகள் ஏழரை சனியில்தான் கிடைக்குங்க. ஏனென்றால் சனி பன்னெண்டு அல்லது முதல் வீட்டிற்கு வரும்பொழுது அவர் உங்களை உங்கள் சௌகரியமான மண்டலத்திலிருந்து எட்டி உதைத்து வெளியே தள்ளுகிறார். எழுந்திரு, உழை என்று அவர் உங்களை வற்புறுத்துகிறார். நீங்கள் சோம்பேறியாக இருந்தால் சனி உங்களை தண்டிப்பார். ஆனால் நீங்கள் உழைப்பராக ஒழுக்கமானவராக இருந்தால் இதே சனி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அந்த ராஜ அந்தஸ்தை தருவார். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டை கண்டு பயப்பட வேண்டாம். ஒழுக்கத்திற்கு தயாராகுங்கள். பரிகாரங்கள், சவால்கள் வரப்போகின்றன என்றால் அதற்கான தீர்வு என்ன? எங்களது தரவுகளின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு இடையில் நீங்கள் செய்ய வேண்டிய சில சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் இதோ ஒன்று. விஷ்ணு சகஸ்கர நாமம் நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் எட்டு மற்றும் பதினோராம் வீடுகளுக்கு குருவே அதிபதி. வருமானமும் ஆயுளும் குருவின் கையில் உள்ளன. தினமும் அல்லது குறைந்தது வியாழக்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்கர நாமம் பாராயணம் செய்யுங்க. இல்லைன்னா கேளுங்க. இது கடினமாக இருந்தால் ஓம் விஷ்ணுவே நமக என்ற மந்திரத்தை சொல்லுங்க. இது உங்கள் வருமானத்தை பாதுகாக்கும். இரண்டாவது சனி ஸ்தோத்திரம். சனி பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து சனி ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது கட்டாயமாகும். வீண் பழிகள் அல்லது நீதிமன்ற வழக்குகளுக்கு பயப்படுபவர்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு வரம் மாதிரிங்க இந்த மந்திரம், ஓகேங்களா? மூன்றாவது உணவு கட்டுப்பாடு. ஜோதிடர்கள் இந்த விஷயத்தை அதிகம் வலியுறுத்துகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு சனி பன்னெண்டிலும் ராகு எட்டிலும் இருக்கும்பொழுது நீங்கள் வெளி உணவுகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். உணவில் கட்டுப்பாடு இல்லை என்றால் மருத்துவமனைக்கு அலைய வேண்டியது உறுதிங்க.
ஓகேங்களா? சாத்வீக உணவை உண்ணுங்கள். மது மற்றும் அசைவ உணவுகளை தவிர்க்கவும். நான்கு, ராகுவிற்கான பரிகாரம் எளியவர்களை துன்புறுத்தாதீர்கள். ஏழைகள், தொழிலாளர்கள் மற்றும் பலவீனமானவர்களுக்கு உதவுங்கள். உங்கள் அதிகார மம்மதையில் யாரையாவது துன்புறுத்தினால் ராகுவும் சனியும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை தரை மக்க மட்டமாக்கி விடுவாங்க. சரிங்களா? முடியும் வரை சரிங்களா எல்லாத்துக்கும் உதவி பண்ணுங்க, யாரையும் துன்புறுத்தாதீங்க. இதுதான் ரிஷபராசியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி முப்பது வரையிலான முழுமையான அறிக்கை. இதன் சுருக்கம் என்னவென்றால், அடுத்த இரண்டு ஆண்டுகள் அற்புதமானவை. நிறைய சம்பாதிங்க, தொழிலை உருவாக்குங்கள். அதற்கடுத்து மூன்று ஆண்டுகள் உங்களை மாற்றிக் கொள்வதற்கானவை. பழைய பழக்க வழக்கங்களை விட்டுவிடுங்கள், ஒழுக்கமாக இருங்கள் மற்றும் புதிய அந்தஸ்தை வரவேற்க தயாராகுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், செயல்கள் ரொம்ப நல்லதாக இருக்கணுங்க, தீயதாக இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ருத்ராட்ச மாலை கட்டாயம் நீங்கள் வந்து அணியணும். ஓகேங்களா? உங்கள் செயல்களை சுத்தமாக வைத்திருங்கள். சனி பகவான் உங்களை ஒரு ராஜாவாக மாற்றிவிட்டு தான் செல்வார். இந்த வீடியோவை மீண்டும் மீண்டும் பாருங்கள். குறிப்பாக ஒவ்வொரு புத்தாண்டு பிறக்கும்போது இதை கவனியுங்கள். உங்கள் ரிஷபராசி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை பகிருங்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இந்த வழிகாட்டுதல் தேவைப்படலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இது போன்ற ஆழமான ஆய்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஓகேங்களா? வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை வருங்காலம் சிறப்பாக அமையட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.